Welcome back. Kerala Lottery 3 digit winning chart disclaimer. This channel is only for learning purpose. No betting or gambling is entertained and purely entertainment purpose. So if you like the video, you can subscribe and share and like. So machine நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே அடிச்சுட்டு வருது. That is very very simple. Power number, power number, power with doubles. So நமக்கு 331 secondary doubles, 954 secondary, secondary doubles 553, மறுபடியும் secondary number 904, again secondary number 538. But machine இப்போது 784 ப்ரைமரிக்கு மாறிக்கிச்சு. ஸோ புதுசாக பார்க்குறவங்க என்னுடைய வீடியோவை செகண்டரி ப்ரைமரின்னு தெரியாது. ஸோ என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்துட்டு வாங்க. So I am not going to explain all this things. But today the machine is going to completely play with zero. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு மாதமும் ஜீரோவை வச்சு மிஷின் அட்லீஸ்ட் 10 டைம்ஸ் அடிக்கும். 10 டைம்ஸ் ஜீரோ உள்ளே வச்சு, வெளியில் வச்சு, டி போர்டில் வச்சு, ஏ போர்டில் வச்சு, பி போர்டில் வச்சு, சி போர்டில் வச்சு ஒவ்வொரு முறையும் செஞ்சுக்கிட்டு வரும். இந்த மாதம் 13 தேதி ஆகுது, ஒரே ஒரு ஜீரோ வச்சு செஞ்சிருக்கு. That is 904. So இனி நமக்கு ஜீரோ மட்டுமே வச்சு ப்ளே பண்ணாலே அட்லீஸ்ட் 4 to 5 winnings 4 டிஜிட்டில் எடுக்கிறதுக்கு வெரி வெரி சிம்பிள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கணிச்சு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், we have a chart, 4 digit chart, which is very very easy to analyse the numbers. For example, நேற்றுக்கும் முந்தா நேற்றுக்கும் பாருங்கள். நேற்றுக்கு வந்த நம்பர் 5784, முந்தா நேற்று வந்த நம்பர் 7835. இதில் இந்த ரெண்டு நம்பர் தான் அந்த நம்பர். That is 4578, 3578. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, மிஷினுக்கு லைன் நம்பர் தான் தேவைப்படுது, வேறு ஒன்றுமே கிடையாது. 3578க்கு அப்புறம் 4578, இதில் 578 காமன், 3 4 தான் மாறி இருக்குது. Watch very carefully, it's very important communication. Otherwise you are not going to give any winnings, 100% sure.
If you know this technique, இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா you can success like anything. அதுக்கு ரொம்ப பொறுமையாக வீடியோ பார்க்கணும். You should concentrate what I am trying to explain in this video. That is very very important. Okay, so அப்போ நமக்கு இன்றைக்கி ஜீரோ வச்சு ப்ளே பண்ண போகிறதுனால மிஷின் அதுக்கு சொந்தமான பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்னை வச்சுருக்கு. ஒன்று, இன்றைக்கி கேம் இந்த கலரில் இருக்குது. பாயிண்ட் நம்பர் 1, இந்த கலரில் கேம் இருக்குது. அப்போ மிஷினு ஜீரோ வச்சு முடிக்கிறது இருந்தால் இங்கே 1210 இருக்கு இல்லையா, இந்த நம்பரை வந்து என்ன பண்ணுன்னாக்கா டி போர்டில் 0 வைக்கிற மாதிரி இருந்தனாக்கா 0121 அடிச்சிடும். பாயிண்ட் நம்பர் 1. அப்படி இல்லை இந்த 5885க்கு ஆடப்போகுது அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு 5 0வை மாற்றிக்கும், ஏதாவது ஒரு 8 3ஆக மாற்றிக்கும், 0385. இதை எப்படி வைக்கணும், 385 ஏற்கனவே வந்ததுனால 5380ன்னு வைக்கும். Point number 2. அடுத்த நம்பர் 1811. இதில் 3 முறை 1 வந்திருக்கு. அதனால் ஏதாவது ஒரு 1 0வை மாற்றிக்கிட்டு 1810ன்னு வச்சிரும். பச்சாதாமே பார்க்காது, 1810ன்னு வச்சிரும், இல்லை 1018ன்னு வச்சிரும். ஏன்னா நம்ம 0 வச்சு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால this are all the possibilities that machine can draw the numbers. That's what I am trying to explain in this video. Very very important. So basically machine 0 வச்சா இப்படிலாம் வந்து ட்ரிக் பண்ணும். ஆர்எல்ஸ் மெஷின் கரெக்டாக 30வது நாள் போன மாதத்தில் 0099ன்னு ஒரு நம்பர் அடிச்சிருக்கு. நண்பர்களே, இங்கே தான் வந்து இன்றைக்கி நிற்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. 100%, 200%. Why? Because இந்த 0099 equal to 0009 ஏன்னா மேட்ரிக்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா 9990, இதுதான் மேட்ரிக்ஸ். இந்த 0099க்கு இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்போ மிஷின் என்ன பண்ணுன்னா 90 90ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவனாவது 90 அடிச்சுட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிடும். ஆர்எல்ஸ் மூணுமே முட்டையாக வச்சு முட்டையை உர வச்சிரும். 9000. இதுதான் இன்றைக்கி கேம் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை ட்ரிபிள் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த 8950வை மறுபடியும் இந்த 8 9ஆக மாற்றிக்கும். ஸோ 9950 வந்தால் இதனுடைய ஃபேமிலி 29 20. அப்போ என்ன பண்ணணுன்னாக்கா இந்த 2 9 அப்படியே வச்சுக்கிட்டு 0வை 5ஆக மாற்றிக்கும். ஸோ 9950 அது இதுக்கு ஈக்குவல் ஆகிடும். அப்படியும் இல்லை மிஷின் வந்து 5065க்கு போச்சு அப்படின்னு சொன்னால் வேறு ஒன்றும் பண்ணாது, 550 அடிச்சிடும். இங்கே 6ஐ வச்சுக்கும். இதுதான் tricks. But today the number is going to be either 00 or 000 or 900. That is the possible today. Only number 900 or 009 or 000 090. இதுதான் இன்றைக்கி 100% வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு 099 இங்கே இருக்குது. இப்போ மிஷின் இந்த 099ஐ எப்படி மாற்றும் அப்படின்னு சொன்னால் மேட்ரிக் அடித்தா 000 வச்சுருக்கோம், இல்லை 999 வச்சுக்கும். இல்லை ஒரு நம்பரை ஏற்றி வைக்கும் அப்படின்னு சொன்னால் 0199ன்னு வச்சுக்கும். அப்படி இல்லை 0098ன்னு அடிச்சுக்கும். ஆக மொத்தத்தில் மிஷின் இந்த நம்பரை வச்சு தான் செய்ய போகுது இன்றைக்கி, பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னால் இந்த சார்ட் உங்கள் கையில் இருந்தால் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த கலர் வந்திருக்கு அப்படின்ற டிஃப்ரெண்ட். ஸோ that next கலரில் நீங்கள் போய் நிற்கலாம். அதனால தான் நமக்கு இன்றைக்கி 7548 3578 அப்படின்ற நம்பர் உடனே உடனே மறுநாள் மறுநாள் வந்துருச்சு. இதே மாதிரி போன மாதத்தில் அடிச்சிருக்கு, பட் டிஃப்ரெண்ட் டேட்டில் 6ஆம் தேதி ஒரு முறை, 20ஆம் தேதி ஒரு முறை வந்திருக்கு. அதுதான் இங்கே கொடுத்துருக்கேன் கீழே. ஸோ இந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா 6th அன்னைக்கு 3578 அடிச்சிருக்கு. ஸோ 14th அன்னைக்கு 4578 அடிச்சிருக்கு. அதே தான் இன்றைக்கி முந்தானேத்தும் கொடுத்துருச்சு. 12th and 13th இதெல்லாம் டேட். அப்போது இந்த சார்ட்டில் உங்களுக்கு வெரி வெரி சிம்பிளாக கொடுத்தாச்சு. எந்தெந்த டேட்டில் என்னென்ன அடிச்சிருக்கு, அதுக்கு அடுத்த டேட்டில் 30 நாளில் இல்லை 20 நாளில் 10 நாளுக்குள்ளே அந்த பக்கத்தில் இருக்கிற நம்பர் வந்தே தீரும். அது பிரகாரம் தான் இந்த சார்ட் மேக் அவுட் பண்ணியிருக்கு. Machine already is running with 0249. இந்த 0249 எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் 2904ஆக வந்தது. ஸோ மிஷின் மறுபடியும் இந்த நம்பர்லேயே சுற்றுச்சு அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ணாது, இந்த ரெண்டை மூணாக மாற்றும். அப்போது 4930ன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 930 வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி 09 ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அதனால் 930 வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரீசன் 12th some, ஏன்னா already the machine is running with mostly 13th sum.
13வது சம்மில் வச்சு கிழி கிழின்னு கிழிச்சிருக்கு. போன வாரம் பார்த்தீங்கன்னா 18 13 13. ஸோ இந்த மூணு நம்பருக்கும் மிஷின் மறுபடியும் ஏதாவது ஒரு நம்பரை காட்டியே தீரும். So today 100% the machine is going to 00 or 000 or 990 or 900. பார்த்துக்கோங்க. ஸோ இதனுடைய முழு வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாகவே வேணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 6382720349 வாங்க. டெய்லி உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஸோ இது போல் பல பல ட்ரிக்கோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you very much for வாட்சிங் this video.